Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். 23 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் ஒரு அற்புதமான நாள் தான் 16ஆம் தேதி ஜனவரி 16ஆம் தேதி மாட்டுப் பொங்கல் வெள்ளிக்கிழமை வருகின்றது. இதில் என்னங்க சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாட்டு பொங்கலும் பிரதோஷமும் ஒன்றாக இணைந்து வருகின்றது. இந்த நாளில் நம்ம பசுவிற்கு இந்த ஒரு எளிய பொருளை தானம் செய்வதனால நம் 7 ஜென்ம பாவ வினைகள் கட்டாயம் நம்மை விட்டு விலகும். அது என்ன பொருள், எந்த நேரங்களில் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மாட்டுப்பொங்கல் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே கால்நடைகளுக்கு நன்றி சொல்லும் ஒரு விதமாக அவர்களை கொண்டாடும் ஒரு பொங்கல் தான் மாட்டுப்பொங்கல். இந்த நாளில் பிரதோஷமும் சேர்ந்து வரும்போது பிரதோஷ காலத்தில், அதாவது மாலை 4:30 முதல் 6:30 வரைக்கும் உள்ள பிரதோஷ காலத்தில் நம்ம இந்த தானத்தை செய்வதன் மூலம் நமக்கு வாழ்வில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, நம் ஏழேழு ஜென்ம பாவ வினைகள் நீங்கும். அது மட்டும் அல்லாது கடன் பிரச்சனை நீங்கி நிதி பற்றாக்குறை குறையும். நம் வீட்டில் செல்வம் அதிகரிப்பதையும் கண்கூட பார்க்க முடியும். அது மட்டுமல்லாது இறந்த முன்னோர்களுக்கு மோட்சம் பெற்று மறுபிறவி ஒரு நல்ல பிறவியாக அவர்கள் எடுப்பதற்கும் இந்த தானம் அவர்களுக்கும் உதவி செய்யும். அவர்களுக்கு மட்டும்தான் பயன்படுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இது வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருகின்றது. இந்த நாள்ல நம்ம பசுவிற்கு தானம் கொடுக்கறதுனால நம் வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சமும் அனைத்து தெய்வங்களின் கடாட்சமும் கிடைக்கும். அது மட்டும் அல்லாது உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுடைய எதிர்மறை ஆற்றல்கள் நம்மை விட்டு விலகும். நேர்மறை ஆற்றலும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்க மட்டும் இல்ல, உங்களுடைய குழந்தைகளின் வாழ்க்கையும் ரொம்பவே சிறப்பாகவே மாறும். பொதுவாகவே பசுவிற்கு நிறைய வகையான பொருட்கள் தானம் கொடுப்பாங்க. இப்போ ஒரு 4-5 பொருட்கள் நான் சொல்றேன். உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நீங்க முதல்ல கொடுங்க. அதற்கு அடுத்தது கட்டாயம் கொடுக்க வேண்டிய அந்த ஒரு பொருளையும் நான் சொல்கிறேன். வெல்லம். வெல்லம் நம்ம பசுவிற்கு தானம் கொடுக்கறதுனால நம் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்கள் உங்களை விட்டு விலகும், மனக்கவலை உங்களை விட்டு விலகும், நேர்மறை ஆற்றலும் சந்தோஷமும் உங்களுக்கு அதிகரிக்கும். பச்சரிசி நம்ம தானம் கொடுக்கறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், உங்கள் வறுமை நீங்கி செல்வம் பெருகும். நீங்க வாழைப்பழம் பசுவிற்கு தானம் கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் சுப காரிய தடைகள், அதாவது திருமண தடை, இது போன்ற சுப காரிய தடைகள் இருக்கு அப்படின்னா அந்த தடைகள் விலகும். பசு தாகமாக இருக்கும்போது சாதாரண தண்ணீர் நம்ம தானம் கொடுக்கறதுனால நம்மளுடைய புண்ணியம் அதிகரிக்கும். உங்கள் மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் மன அமைதியும் நிலவுவதை கண்கூட உங்களால பார்க்க முடியும்.
பசுவிற்கு அருகம்புல் அல்லது வைக்கோல் இது போன்ற பொருட்களை நீங்கள் தானம் கொடுக்கும்போது கிரகங்களின் தோஷங்கள் உங்களை விட்டு விலகும். அதுவும் குறிப்பாக ராகு கேது தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அந்த ராகு கேது தோஷத்தினால் வரக்கூடிய கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகும். கோதுமை தவிடு அல்லது புண்ணாக்கு இது போன்ற பொருட்களை நம்ம பசுவிற்கு தானம் கொடுக்கும்போது நம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். முடக்கப்பட்ட உங்கள் தொழில்கள், தொழில் ஒரு சிலருக்கு முடங்கி இருக்கும், சரியாக வேலை இருக்காது, இல்லை தொழில் ஸ்தாபனம் வச்சுருப்பாங்க, அப்பயுமே சரியான வியாபாரம் இருக்காது. அவர்கள்லாம் தொடர்ந்து ஒரு 7 வெள்ளிக்கிழமை கோதுமை தவிடு அல்லது புண்ணாக்கு இது போன்ற பொருட்களை சுக்கிர ஓரையில் நம்ம பசுவிற்கு தானம் கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய தொழில் வளம் மேம்படும். தொழிலில் நல்ல வியாபார முன்னேற்றம் ஏற்படுவதை கண்கூட உங்களால் பார்க்க முடியும். இப்போ நான் சொன்ன பொருட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்ன விஷயம் நடக்கணுமோ, அதாவது பிரதோஷ காலத்தில் உங்கள் 7 ஜென்ம பாவ வினைகளை போக்கக்கூடிய அந்த ஒரு பொருளோட சேர்த்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களையும் தானம் செய்யுங்கள். இப்போ அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டிலேயே வெல்லம் மற்றும் கோதுமை இந்த இரண்டையும் கலந்து ஒரு சின்னதாக ஒரு தோசை மாதிரி ஊற்றி அதை நீங்கள் பசுவிற்கு தானம் கொடுக்கணும் இந்த பிரதோஷ காலத்தில். இதை நம்ம செய்கிறதுனால நம்மளுடைய 7 ஜென்ம பாவ வினைகள் நீங்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் பசுவை எங்களால் பார்க்க முடியாதுங்க, ஆனால் கோமாதா சிலை வச்சிருக்கோம் அப்படிங்கிறப்ப கோ பூஜை செய்வதும் ரொம்பவே சிறப்பு. பலருமே மாட்டு பொங்கல் அன்று முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்குவாங்க. அவர்கள்லாம் என்ன செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுவிற்கு இந்த நாட்கள்ல அகத்திக்கீரை தானம் செய்யறதுனால முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப நீங்கள் பசுவிற்கு அந்த கோதுமை மற்றும் வெல்லம் கலந்த கலவையில் பச்சை பயிறு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் உங்கள் வீட்டிலேயே பச்சை பயிரை நல்லா ஊற வச்சு அதை ஒரு மிக்சியில் கொஞ்சம் அரைச்சி அந்த கோதுமை, பச்சை பயிறு மற்றும் வெல்லம் இந்த மூன்றையும் சேர்த்து தோசை மாதிரியாவது அல்லது களி மாதிரியாவது கிண்டி நீங்கள் பசுவிற்கு தானம் கொடுக்கலாம். வருஷத்துல ஒரே ஒரு தடவை இது போல நீங்க தானம் கொடுத்து பாருங்க. அதுவும் 23 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல நீங்க கொடுக்கக்கூடிய தான தர்மம், அதுவும் பசுவிற்கு கொடுக்கக்கூடிய தான தர்மம் உங்கள் 7 ஜென்ம பாவ வினைகளை போக்கும். கண்டிப்பா இதை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.